வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பா என்ன பார்க்க போகிறீங்கன்னா பன்னீர் ரைஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் ஸ்கூலுக்கு சூப்பரான ஒரு பன்னீர் ரைஸு. பன்னீர் வந்து ரொம்பவுமே நமக்கு உடம்புக்கு வேணும். நீங்களும் அது குழந்தைகளுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரை இப்போ கடாயை அடுப்பில் வச்சாச்சு, சட்டி நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த ரைஸுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து நம்ம பன்னீரை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் மசாலாவோட இது பண்ணால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த பன்னீர் ஒரு வாட்டி நம்ம இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ரைஸ் பண்ணும்போது தான் நல்லாயிருக்கும். நல்லா இந்த பன்னீர் வந்து நல்லா கொஞ்சம் முருகலாக மசாலாவெல்லாம் மிக்ஸ் ஆகட்டும். நான் ஆல்ரெடி பன்னீர் ஊற வச்சுட்டேன். அப்போ அதனால் நல்லா மசாலா வந்து இறங்கியிருக்கும். நம்ம சின்ன சின்னதாக போட்டு கட் பண்ணிடலாம். ரொம்ப பெருசாக இருந்தாலும் அது நமக்கு மிக்ஸ் ஆகாது. அதனால் சின்ன பொடிசாக கட் பண்ணியிருந்தாலே போதும். சரிங்களா? பன்னீர் வந்து நல்லா இதாக வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கூடவே பச்சை மிளகா கருவேப்பிலையை போட்டு நம்ம இதில் பன்னீர் வந்து நம்ம எடுக்க தேவையில்லை, அதில் வச்சுட்டு நம்ம இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா வேகட்டும். இது சீக்கிரமாக வேகிறதுக்கு நான் வந்து இதில் வந்து சால்ட்டு போட போகிறேன். ஆல்ரெடி நான் பன்னீரில் சால்ட்டு போட்டிருக்கேன், அதனால் நான் இதில் வந்து கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். பார்க்கும்போதே பாருங்கள் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கா. ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ் உண்மையாகவே. இப்போ வெங்காயம் வதங்கட்டும். அது வரைக்கும் நம்ம வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் வேகட்டும்.
சரிங்களா? இப்போ வந்து நல்லா மசாலாலாம் வெந்துட்டு வந்துருச்சு. அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஏன்னா தீஞ்சிரும். நம்ம எல்லாம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? இப்போ இதில் வந்து நான் வந்து மசாலா தூள் போடலை, ஏன்னா பெப்பர் மட்டும்தான் போட போகிறேன். அது ரைஸ் போட்டு இறக்கும் போது தான். ஆல்ரெடி பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதுவே காரம். பன்னீர் வந்து மசாலா வந்து மிக்ஸ் பண்ணபடியே அதில் காரம் இருக்குது, அதனால் போதும். இதே நீங்கள் பெரியவங்களுக்கு செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் மசாலா தூள் போட்டு நல்லா பொரிய வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து சாதம் வந்து அதை வந்து சாதத்தை வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போது நம்ம போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். அதை தான் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த ரைஸ் வந்து உடையாமல் பார்த்துக்கொள்ளணும். ரைஸ் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு சால்ட்டு இது பெப்பர் போட்டுக்கலாம். கணக்க வேணால் மீடியமாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பரான பன்னீர் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இதே போல் உங்களுடைய சப்போர்ட்டு, அன்பு, ஆதரவு கண்டிப்பாக வேணும். கொடுப்பீங்களே நம்புகிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.